ஒரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த அளவிற்கு கேவலப்படுத்த முடியும் அப்படின்னா எடப்பாடி தவிர வேறு யாராலும் பண்ண முடியாது. தரமட்டமாக ஒரு அடிமை சாசனம் எழுதி தர முடியும். நீ வந்து என்ன வேணாலும் பண்ணு, நான் வந்து கூவத்தூரில் ஏலம் எடுத்து வந்திருக்கேன், இந்த கட்சியை உனக்கு நான் தாராவத்துறேன், என்னையே பா பாதுகாத்துக்கோ. என்னையே என் கூட இருக்கிற அமைச்சர்கள் ஆயிரக்கணக்கான கோடிகளை கொள்ளையடித்து ஊழல் பண்ணி சொத்து சேர்த்து வச்சுருக்கோம், எங்களை பாதுகாப்பதற்கு உங்கள் காயில் வந்து சரண்டர் பண்ணுறோம். அதிமுக என்ற கட்சி இருந்த இடம் தெரியாமல் அழிக்கப்படும். அழிப்பதற்கான கடைசி ஆணியை அடித்து விட்டார் எடப்பாடி. அதிமுகவின் கடைசி ஆணி அடிக்கப்பட்டு விட்டது சவப்பெட்டியில்.
இல்லை, ஆறு மாதத்துக்கு அப்புறம் பாஜகவோட கூட்டணின்னு சொல்ல போறாரு. அது இப்போவே சொன்னா என்னன்னு கேட்குறாங்க.
இப்போ சொன்னால் இங்கே இங்கே டவுசர் கிழிஞ்சு போயிடும். இப்போ சொன்னால் முடிஞ்சு போச்சு. இப்போயே வந்து இவர் யார் என்னன்றது தெரிஞ்சு போச்சு. அதிமுக வந்து பிஜேபியோட சேருவது, திமுக இரநூறுக்கு மேலே இரநூறு தொகுதி நிச்சயம், இரநூத்தி முப்பத்தி நாலு லட்சியம்னு சொல்லிட்டு போயிடுவாங்க அவங்க. திமுகவுக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு, ஜாக்பாட்டு. ஏன்னா ஏடிஎம்கே ஓட்டுகள் கண்டிப்பாக பிஜேபிக்கு போகாது. இல்லை அவருக்கு செல்ஃப் எடுக்கல வண்டி தானாக வந்து மெகா கூட்டணி அமைப்பேன் அமைப்பேன் என்று சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செல்ஃப் எடுக்கல. ஒன்லி தேமுதிக பிரேமலதா மேடம் மட்டும் தான் வந்தாங்க.
கொள்கை வேறு கூட்டணி வேறு தானே சொல்லுவோம்.
அப்போ கொள்கை வேறு கூட்டணி வேறு அப்படின்னா மக்கள் வந்து உன் கூட்டணி வேறு நாங்கள் ஓட்டு வேறுன்னு மாற்றிடுவாங்க. இன்றைக்கு என்ன பண்ணுறாங்க, விஜயும் சீமானை வைத்து விஜய் மூலமாக சிறுபான்மையினர் ஓட்டுகளை பிரித்து திமுக பிரிக்கவும், சீமான் மூலமாக தேவேந்திர குல வேளாளர்கள் ஓட்டையும் நாடார்கள் ஓட்டையும் தென் மாவட்டத்தை சேர்ந்த மக்களது ஓட்டையும் சீமான் மூலமாக பிரிப்பதற்கு ஒரு கிரவுண்ட் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. ஆர்எஸ்எஸ் ஒரு டீம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கு.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் டாக்டர் பொன்ராஜ் வெள்ளச்சாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அசீஸ்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டமன்றத்துக்கு வராமல் டெல்லி போனார். இரவு அமித்ஷாவோட ஒரு மீட்டிங் நடந்துச்சு. அந்த மீட்டிங் முடிஞ்ச அடுத்த செகண்டே அமித்ஷா ஒரு ட்வீட் போடுறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும், அமைத்த பிறகு இந்த ஊழல் ஒழிப்போம், மது ஒழிப்போம் உள்ளிட்ட விஷயங்களை சுட்டிக்காட்டி ஒரு ட்வீட் போடுறாரு. எடப்பாடி காலையில் பத்திரிகையாளர் சந்திப்பு சொல்கிறாரு, கூட்டணி குறித்து நாங்கள் எதுவுமே பேசலை, முழுக்க முழுக்க மக்கள் பிரச்சனையை தான் அமித்ஷாட்ட பேசணும், இருமொழி கொள்கை, தேசிய தொகுதி மறுவரையறை உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை குறித்து தான் நாங்கள் பேசணும் அப்படின்னு சொல்லி அவர் வேறு மாதிரியான விஷயங்களை சொல்கிறாரு. இந்த சந்திப்பை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு, கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு என்று எம்ஜிஆர் பாடின பாட்டு தான் எனக்கு நினைவுக்கு வருது. அதிமுக என்ற அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற ஒரு அருமையான கட்சியை இன்றைக்கு போய் அமித்ஷாவிடம் அடகு வைத்து விட்டு, அமித்ஷா தான் கொண்ட கொள்கையில், தான் கொண்ட நோக்கத்தில், தான் கொண்ட செயல் திட்டத்தில் தெளிவாக இருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி மற்றும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய முன்னாள் அமைச்சர்கள் குழுவை சந்தித்த பின்பு உடனடியாக ட்வீட் பண்ணுறாரு என்ன நடந்துச்சு என்று. மக்களுக்கு நல்லா தெளிவாக தெரியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே அதிமுக தலைமையில் அல்ல, என்டிஏ தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஆட்சி அமையும். அப்பொழுது தமிழகத்தில் மது வெள்ளமும் ஊழல் புயலும் ஒழிக்கப்படும் என்று அவர் வந்து தெளிவாக அமித்ஷா வந்து ட்வீட்டில் என்ன பேசினார்கள் என்பதை தெளிவாக வெளிப்படுத்திவிட்டார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி எந்த அளவிற்கு ஒரு பொய்யான ஒரு செயலை, பொய்யான ஒரு உரையை தமிழக மக்களுக்கு, தமிழக மக்களை ஏமாற்றுவதற்கான ஒரு ஏமாற்று பேர்வழியாக டெல்லியில் விமான நிலையத்தில் திரும்பும் பொழுது பேட்டியளிக்கிறார். நான் வந்து தமிழகத்திற்கான திட்டங்களுக்கும் தமிழகத்தினுடைய எமன் ரேகாவுக்கும் தமிழகத்தினுடைய எஸ்எஸ்ஏ திட்டத்திற்கும் நிதி ஒதுக்கீடு செய்ய சொன்னேன், தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு பிரச்சனை பற்றி பேசினேன், இருமொழி கொள்கையை பற்றி பேசினேன் என்று ஒரு அப்பட்டமான பொய்யை, மேபி இவங்க வந்து ஒரு சும்மா ஒரு லெட்டரை ப்ரிப்பேர் பண்ணி கையில் கொடுத்துருக்கலாம். ஆனால் என்ன நடந்தது என்பதை அமித்ஷா தெளிவாக சொல்லிவிட்டார், உண்மையை பேசிவிட்டார். ஆனால் தமிழக மக்களிடையே அதிமுகவை அடகு வைத்து விட்டேன் என்று சொல்வதற்கு பயந்த ஒரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு ஒட்டுமொத்த பொய்யை, இன்றைக்கு வடிகட்டின பொய்யை இன்றைக்கு டெல்லி விமான நிலையத்திலே பேசி அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை அடிமைப்படுத்தி இருக்கிறார். இப்போ நீங்கள் இந்த அதிமுகவை, அதிமுகவினுடைய ஆட்சி அதிகாரத்தை, அதிமுகவினுடைய முதல்வர் பதவியை ஏலத்தில் எடுத்தவருக்கு எப்படி தெரியும் பூலாவரி சுகுமாரனது தியாகம்? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பூலாவரி சுகுமாரனது தியாகத்தை பற்றி எடப்பாடிக்கு என்ன தெரியும்? எம்ஜிஆர் மன்றத்தினுடைய தலைவர் முசிறிபுத்தனை எம்ஜிஆரை நீக்கியவுடன் இரத்த சகதியில் அடித்து நொறுக்கினார்களே, அந்த இரத்தத்தினுடைய வேல்யூ தெரியுமா எடப்பாடிக்கு? ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தொண்டர்கள் திமுகவிடம் அடிபட்டு மிதிபட்டு கட்சியை வளர்த்தார்களே, அந்த தொண்டர்களது தியாகத்தின் வல்லமை தெரியுமா ஏலத்தில் எடுத்த எடப்பாடிக்கு? அப்போ எம்ஜிஆர் அது கால்படாத ஊர் கிடையாது தமிழகத்தில். ஒவ்வொரு ஊருக்கும் சென்று திமுகவை வளர்த்தெடுத்து திமுகவை ஏழை எளிய பாமர மக்கள் மத்தியிலே கொண்டு விதைத்து அண்ணாவின் இதயக்கனி என்று அண்ணாவே சொல்லக்கூடிய அளவிற்கு எம்ஜிஆர் வந்து திமுகவிற்காக பாடுபட்டு திமுகவை கட்டமைத்து திமுகவை வெற்றிக்கட்டில் ஆட்சி படிக்கட்டில் அமர்த்தி திமுகவின் கொள்கைகளுக்கு உரம் போட்டு விதை போட்டு திராவிட சித்தாந்தத்தை வளர்த்தவர் எம்ஜிஆர் என்ற நிலை இந்த எட அதிமுகவை ஏலத்தில் எடுத்த எடப்பாடிக்கு என்ன தெரியும்?
இல்லை, அவருடைய தயக்கத்துக்கு என்ன காரணம்னு பார்க்குறீங்க? அதாவது பாஜகவோடு இப்போ அமித்ஷாவுடைய ட்விட்டிலே எல்லாரும் புரிஞ்சுக்கலாம். ஆனால் வந்து ரெண்டு மணி நேரம் நடந்திருக்கு, நான் தொகுதி குறித்து மக்கள் குறித்து தமிழ்நாடு குறித்து தான் பேசினேங்கிறாரு. ஒரு வெளிப்படையான ஒரு பேசுறதுக்கு அவர் எதனால் தயங்குறாருன்னு பார்க்குறீங்க?
ஏன்னா இங்கே வந்து அதிமுக தொண்டர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதிமுகவினுடைய தொண்டர்கள் இன்றைக்கு எம்ஜிஆரால் வளர்க்கப்பட்ட தொண்டர்கள், ஜெயலலிதாவால் உருவாக்கப்பட்ட தொண்டர்கள் இன்றைக்கு எடப்பாடியின் பின்னால் நிற்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற கட்சி, அதற்கு காரணம் எம்ஜிஆர் என்ற தலைவர், அதற்கு காரணம் ஜெயலலிதா என்ற தலைவி, அதற்கு காரணம் இரட்டை இலை என்ற சின்னம். இத்தனையும் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களை, ஒரு தூய சித்தாந்தத்தை கொண்ட தொண்டர்களை, இன்றைக்கு இருபது சதவீத தொண்டர்கள் இன்றைக்கு உறுதியாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பின்னால் இருக்கிறார்கள் என்று சொன்னால் காரணம் அவர்கள் பிஜேபியை விரும்பியவர்கள் அல்ல.
இல்லை, ஆறு மாதத்துக்கு அப்புறம் பாஜகவோடு கூட்டணின்னு சொல்ல போறாரு, அது இப்போவே சொன்னா என்னன்னு கேட்குறாங்க.
இப்போ சொன்னால் இங்கே இங்கே டவுசர் கிழிஞ்சு போயிடும். இப்போ சொன்னால் முடிஞ்சு போச்சு. இப்போயே வந்து இவர் யார் என்னன்றது தெரிஞ்சு போச்சு. இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கூட்டணி கிடையாது, ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பிஜேபியுடன் ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாதுன்னு சொன்ன எடப்பாடி இன்றைக்கே அந்த நிலையை மாற்றுகிறார். அமித்ஷாவிடம் சென்று காலில் விழுந்து மாலை போட்டு சால்வை போர்த்தி பொய்யை சொல்லுகிறார் என்று சொன்னால் எடப்பாடி நம்பிக்கைக்குரியவர் அல்ல என்று புருவாகிவிட்டதா இல்லையா? எப்படி வந்து சிறுபான்மை மக்கள் எடப்பாடியை நம்புவார்கள்? எப்படி வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்ட விளிம்பு நிலை சமுதாயம் எடப்பாடியை நம்பும்? தாழ்த்தப்பட்ட எஸ்சி எஸ்டி மக்கள் எடப்பாடியை நம்புவார்கள்?
ஏ இதெல்லாம் கடந்த தேர்தலில் அவர் கற்றுக்கிட்ட பாடம் இல்லையா? சிறுபான்மை ஓட்டு விழலை, பாஜகவோடு கூட்டணி வச்சதுனால இது போன்ற ஓட்டுக்கள்லாம் விழலை. மீண்டும் கூட்டணி வைக்கிறதுக்கு என்ன அவசியம்? அதனால தான் நான் கூட்டணி வேண்டாங்கிற தவிர்த்துக்கிட்டு இருக்கிறாரு.
இல்லை, அவருக்கு செல்ஃப் எடுக்கல வண்டி. தானாக வந்து மெகா கூட்டணி அமைப்பேன் அமைப்பேன் என்று சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செல்ஃப் எடுக்கல. ஒன்லி தேமுதிக பிரேமலதா மேடம் மட்டும் தான் வந்தாங்க. அடுத்து எஸ்டிபிஐ வந்தாங்க. இந்த ரெண்டு பேர் தான். இன்றைக்கி அந்த பிரேமலதா மேடத்தையுமே வெளியே அனுப்பிட்டார் அவர். தேமுதிகவே வெளியே அனுப்பிட்டார். அப்போ அவர்கிட்ட இருப்பது யார்? எஸ்டிபிஐ மட்டும்தான். ஒட்டுமொத்த என்டிஏ வந்து இன்டாக்டாக வச்சுருக்கார் அண்ணாமலை. அண்ணாமலை வந்த பிறகு தான் பிஜேபி இந்த அளவுக்கு வளர்ச்சி. அப்போ அண்ணாமலை நீங்கள் வந்து இந்த இஃப்தார் விருந்தில் பாருங்கள், அண்ணாமலை பக்கத்தில் யார்? ஓபிஎஸ், டிடிவி, ஜான் பாண்டியன், அடுத்து வந்து ஏசி சண்முகம், அடுத்து பாரிவேந்தர் கட்சி, ஜி கே வாசன் கட்சி, இப்படி வரிசையாக எல்லாரும் நிற்கிறாங்க. இவர்களை ஒருத்தரையாவது பி பாமக இவர்கள் ஒருத்தரையாவது நீங்கள் உங்கள் பக்கம் இழுக்க முடிஞ்சதா? உங்களுக்கு அந்த அவர்களை இழுக்கக்கூடிய தகுதியும் திறமையும் ஆளுமையும் எடப்பாடிக்கு இருந்துச்சா? இல்லை. அப்போ அங்கே ஃபெயிலியர் ஆகிட்டார். தன் சொந்த கட்சியவே அவரால் ஒருங்கிணைக்கக்கூடிய முடியாதவர் எப்படி கூட்டணி கட்சியை ஒருங்கிணைப்பார்? இவருக்கு என்ன அந்த கேப்பபிலிட்டி இருக்குது? இவருக்கு அந்த ஆளுமை திறன் எங்கே இருக்குது? அப்போ இன்றைக்கு இன்றைக்கும் திமுகவுக்கு அடுத்து அதிமுக தான் இருபது பர்சன்ட் ஓட்டோட நிற்கிது. அப்படி இருந்தும் நீங்கள் வந்து என்டிஏக்கு போய் காலில் விழுக வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. நீங்கள் வந்து ஜெயலலிதாவை தரக்குறைவாக திட்டினார் அண்ணாமலை, அண்ணாவை தரக்குறைவாக திட்டினார் அண்ணாமலை, பொய் பொய்யுரை அவதூறு பரப்பினார் அண்ணாவை பற்றி. அதிமுக தலைவர்களை ஜெயலலிதாவை ஊழல் ராணி என்று குற்றஞ்சாட்டி கூறினார். ஜெயலலிதாவை விட என் மனைவியும் என் அம்மாவும் ஆயிரம் மடங்கு உயர்ந்தவர்கள் என்று சொன்னார். ஓகே, இத்தனையும் சொல்லிய பிறகு அண்ணாமலை பின்னால் செல்லக்கூடிய சூழல் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற நிலையை நினைத்தால் எந்த அதிமுக தொண்டனும் வருந்தாமல் எப்படி இருப்பான் சொல்லுங்க பார்ப்போம். இன்னைக்கு அண்ணாமலையை வந்து விட்டு கொடுக்க பிஜேபி தயாராக இல்லை.
அண்ணாமலை இல்லாமல் பிஜேபி இந்த அளவுக்கு வளர்ந்திருக்க முடியாது.
இல்லை, எடப்பாடி இறங்கி வந்துட்டார். அண்ணாமலையோடைய தலைமை ஏற்றுக்கிட்ட பி பாஜகவோடு கூட்டணி வைக்க எடப்பாடி ஒத்துக்கிட்டாருன்னு பார்க்குறீங்களா?
ஆமாம், ஒத்துக்கிட்டு தானே ஆகணும். ஒத்து ஒத்துக்கிட்டு தானே போய் அடிமை சாசனம் எழுதி கொடுத்தானே வந்திருக்காரு அவர். எல்லாருக்கும் கண்ணு முன்னால் தெரியுது. அவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அமித்ஷா முன்னேற்ற கழகமாக மாற்றி, அமித்ஷா பின்னோற்ற கழகமாக மாற்றிவிட்டு அவரிடம் ஒப்படைத்து விட்டு தானே வந்திருக்காங்க. இப்போ கூட போனவங்க Velumani, Thangamani, C V Shanmugam, K P Munusamy, Thambidurai, இவங்க எல்லாருமே போய் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அமித்ஷா முன்னேற்ற கழகமாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று அவரிடம் காலடியில் சமர்ப்பித்து விட்டு வெளியே வந்து நாங்கள் வந்து தமிழக நலனுக்காக பேசிவிட்டு வந்தோம்னு சொல்லி இங்கே வந்து போய் சொல்கிறாங்க.
C V Shanmugam.
அப்போ இவர்களை எப்படி மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள்? தொண்டர்கள், அதிமுக தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வார்கள்? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்படிப்பட்ட ரத்தம் சிந்தி உருவாக்கப்பட்ட கழகம் அது. ஜெயலலிதாவின் ஆளுமையால் முப்பது ஆண்டு காலம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், ஜெ எம்ஜிஆர் ஜெயலலிதாவின் ஆளுமையால் முப்பது ஆண்டு காலம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்டிலில் அமர்ந்திருந்த நிலை மாறி இன்றைக்கு மோடியும் அத்வானியும் ஜெயலலிதா வீட்டுக்கு வந்து கூட்டணிக்காக தவம் இருந்த காலம் போய் இன்றைக்கி டெல்லியில் போய் பொய்யான ஒரு அலுவலகத்தை திறந்து வைக்க செல்கிறேன் என்ற போர்வையில் போய் நான் யாரையும் சந்திக்க வரவில்லை, முக்கியமானவர்கள் சந்திக்க வரவில்லை என்று ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் போய் சொல்கிறாரு. எட்டு மணிக்கு சந்திக்கிறாரு. அப்போ எப்படிப்பட்ட ஒரு பொய்யர் என்பதற்கு எடப்பாடி பழனிசாமி நம்பகத்தன்மையற்றவர், எடப்பாடி பழனிசாமி யாரும் நம்பிக்கைக்குரியவர் அல்ல என்ற நிலையை அவர் எப்படி ஏற்படுத்தியிருக்கிறார். இவருக்கும் அப்புறம் ஓபிஎஸ்க்கு என்ன வித்தியாசம்? O P S already sold out to B J P, T T V Dhinakaran already sold out to B J P. T T V தினகரனும் ஓபிஎஸ்ஸையும் வைத்துக்கொண்டு பக்கத்தில் வைத்துக்கொண்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பிடுங்கி டிடிவி தினகரன் ஒப்படைப்பேன் என்று சொன்ன அண்ணாமலையை வைத்துக்கொண்டு நீ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கொண்டு அவர்களிடம் அடமானம் வைத்திருக்கிறாய். அப்போ யார இருபது லட்சம், கிட்டத்தட்ட இருபது சதவீத வாக்காளர்கள், ஒரு கோடி பேர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இன்றமும் வாக்களிக்கக்கூடிய தொண்டர்கள் வாக்கு. அந்த ஒரு கோடி தொண்டர்களை நீங்கள் வந்து பிஜேபியிடம் அடிமை சாசனம் எழுதி கொடுத்து விட்டு வந்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் அந்த தொண்டன் எப்படி இந்த எம்ஜிஆர் உருவாக்கிய அதிமுகவை பிஜேபியிடம் ஒப்படைப்பதற்கு ஏற்றுக்கொள்வான்?
இல்லை, எடப்பாடியுடைய ஒரு ஸ்ட்ராட்டஜி அதை பார்க்கலாம்ல. அதாவது கடந்த தேர்தலில் பாஜகவோடு கூட்டணி வச்சதால தோல்வி, இப்போ தமிழ்நாட்டில் தொகுதி மறுவரை நிதி கொடுக்கல அப்படின்னு தமிழ்நாடு மக்களே பாஜகவுக்கு எதிராக கூடிய மனநிலையில் இருக்கும் பொழுது திமுக எதிர்ப்பு கட்சிகள் எல்லாம் ஒருங்கிணைக்கக்கூடிய இடத்துல எடப்பாடி இருக்கிறாரு, அதனால எல்லாரும் ஒருங்கிணைக்கிறாரு, அப்படி பார்க்கலாம் இல்லையா?
நீ கூட்டணி கணக்கை மட்டும் போட்டு எப்படிங்க ஜெயிப்பீங்க? நீங்கள் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் எல்லாம் ஒன்றா தானே இருந்தீங்க. ஓபிஎஸும் இபிஎஸும் ஒன்றா தானே இருந்தீங்க. டிடிவி தினகரன் தானே தனியாக இருந்தாப்புல.
ஓபிஎஸ் இபிஎஸ் ஒன்றா தானே இருந்தீங்க, எல்லாம் என்டையர் ஏடிஎம்கே ஒன்றா தானே இருந்துச்சு. டிடி தினகரன் தனி கட்சி ஆரம்பித்து போயாச்சு. சரி, பி என்டிஏ உங்களோட தானே இருந்துச்சு, பி பி பிஜேபி உங்களோட தானே இருந்துச்சு, எல்லா கட்சியும் உங்களோட தானே இருந்துச்சு. நீங்கள் வந்து எந்த என்ன நிலைமைக்கு வந்தீங்க? ஜெயிச்சிங்களா? இரண்டாம் இடத்திற்கு வந்தீங்க, முப்பத்தொம்போது சதவீதம் வாக்கு வாங்கினீங்க. டிஎம்கே நாற்பத்தி அஞ்சு சதவீதம் வாக்கு வாங்குச்சு. நீங்கள் தனித்து நின்று முப்பத்தி மூணு சதவீதம் வாக்கு வாங்கினீங்க. இன்றைக்கி அந்த முப்பத்தி மூணு சதவீதம் வாக்குலேயே இரு பத்து சதவீதம் போயிடுச்சு உங்களை விட்டு, உங்களை விட்டு போயாச்சு, பிஜேபிக்கு போயாச்சு அது அந்த வாக்கு. அப்போ நீங்கள் எப்படி விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலையும் நிற்காததின் முட்டாள்தனமான முடிவால், எடப்பாடியினுடைய முடிவால் அதிமுக தொண்டர்கள் இதுவரை உதயசூரியனுக்கு ஓட்டு போடாத தொண்டர்கள் உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டாங்களா இல்லையா? நம்ம கண் முன்னால் பார்த்தோமா இல்லையா? பார்த்தோமா இல்லையா? அப்போ நீங்கள் வந்து திமுகவினுடைய எதிர்ப்பு ஓட்டு, திமுகவினுடைய ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு, திமுகவினுடைய செயலற்ற தன்மையினுடைய விளைவாக ஆட்சி நிர்வாக சீர்கேடால் விளையக்கூடிய ஓட்டு அது வந்து ஏடிஎம்கேக்கு வந்துடும் என்று நீங்கள் நினைத்திருந்தால், திமுகவையும் பிஜேபியையும் ஒரு சேர எதிர்த்துக்கூடிய வல்லமை பெற்றவராக நீங்கள் நீங்கள் உருவாகி இருந்தால் என்ன நடந்திருக்கும்? உங்கள் பின்னால் பிஎம்கே வந்திருக்கும், உங்கள் பின்னால் தமாக வந்திருக்கும், உங்கள் பின்னால் என்டிஏல இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் உள்ளே வந்திருக்கும். இப்போ என்டிஏ கட்சிகள்லாம் யார்கிட்ட இருக்குது? பிஜேபிகிட்ட இருக்குது. பிஜேபியினுடைய தலைவர் அண்ணாமலை என்னது யார்? எப்படி விஜய் வந்து ஒரு ப்ரூவ் நிரூபிக்காத தலைவரோ அதே மாதிரி தான் அண்ணாமலையும் நிரூபிக்காத தலைவர், தனித்தன்மையை நிரூபிக்காத தலைவர். இதுவரைக்கும் அண்ணாமலை பிஜேபியை தனித்து நின்று இத்தனை வாக்கு சதவீதம் வாங்கி காமிச்சிருக்காரா? களத்தில் நிரூபிச்சிருக்காரா அண்ணாமலை? நிரூபிக்கலை. ஆனாலும் அண்ணாமலை வந்து அந்த கூட்டணிய கட்சிகளை சிந்தாமல் சிதறாமல் ஒன்றா வச்சிருக்காருன்னா காரணம் என்ன? மத்தியில் பிஜேபி ஆளக்கூடிய கட்சி, மத்தியில் இருக்கக்கூடிய கட்சியினுடைய தேவை, அவருடைய அனுகூலம், அவருடைய பாதுகாப்பு பாமகவுக்கு தேவை, தமாகவுக்கு தேவை, மற்ற கட்சிகளுக்கு தேவை. அதனால் அவர்கள் எல்லாம் ஒன்றா நிற்கிறாங்க. அப்போ அவர்களுக்கு பணமும் தேவை, பாதுகாப்பும் தேவை, ஊழலிலிருந்து விடுதலையும் தேவை. அதனால் என்டிஏல நிற்கிறாங்க. அப்படி இருந்தும் அவர் வந்து வச்சிருக்காரு கட்சியை. நீங்கள் அண்ணாமலை தான் எதிரி எங்களுக்கு, மோடி அமித்ஷா எதிரி இல்லைன்னு நீங்கள் சொன்னீங்கல்ல, இன்றைக்கி அந்த அண்ணாமலையை மாற்றிட்டாங்களா? அண்ணாமலையை சேஞ்ச் பண்ணிட்டாங்களா? சொல்லுங்கள். அண்ணாமலையை சேஞ்ச் பண்ணால் பிஜேபி இங்கே இங்கே இடமே கிடையாது.
கொள்கை வேறு கூட்டணி வேறு தானே சொல்கிறாங்க.
அதை எப்படி கொள்கை வேறு கூட்டணி வேறுனா, கொள்கையை தூக்கி வச்சுட்டு உன்னைய கூட்டணி அமைச்சு நீ ஆட்சியை உங்கள்கிட்ட கொடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்க. நாளைக்கு வந்து என்இபியில் சமரசம் பண்ணி தமிழ்நாட்டினுடைய கல்வியை சமஸ்கிருத கல்வியாக மாற்றுறதுக்கு நீ கையெழுத்து போடுவ. கொள்கை வேறு கூட்டணி வேறு தானே. உன்னைய உனக்கு ஆட்சி கொடுத்தாச்சுன்னா நாளைக்கு நீட்டுக்கு உன்னால் மாற்ற முடியுமா? நாளைக்கு வந்து மா மாநில சுயாட்சிக்காக நீ எதிர்த்து போராட முடியுமா? கொள்கை வேறு கூட்டணி வேறுனா. நாளைக்கு வந்து இந்தி திணிப்பை எதிர்த்து உங்களால் நிற்க முடியுமா? இது வரைக்கும் உங்கள் ஆட்சி முதற்கொண்டு அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் கேந்திரிய வித்யாலயாவில் வந்து தமிழ் ஒரு பா பயிற்று பாடமாகவே இல்லையே. அதை நீங்கள் உங்கள் ஆட்சி காலத்தில் மாற்றுனீங்களா?
மாற்ற முடிஞ்சதா? அப்போ கொள்கை வேறு கூட்டணி வேறு அப்படின்னா மக்கள் வந்து உன் கூட்டணி வேறு நாங்கள் ஓட்டு வேறுன்னு மாற்றிடுவேன். உன் கொள்கை வேறு கூட்டணி வேறு தானே, அப்போ உன் கூட்டணி வேறு நான் ஓட்டு போடுறது வேறுன்னு போய் மா மக்கள் மாற்றிட்டு போகிறான். திமுகவுக்கும் விஜய்க்கும் போட்டு போகிறான். நீ என்ன பண்ணுவ? ஒரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த அளவிற்கு கேவலப்படுத்த முடியும் அப்படின்னா எடப்பாடி தவிர வேறு யாராலும் பண்ண முடியாது. இந்த அளவிற்கு ஒரு தரமட்டமாக ஒரு அடிமை சாசனம் எழுதி தர முடியும். நீ வந்து என்ன வேணாலும் பண்ணு, நான் வந்து கூவத்தூரில் ஏலம் எடுத்து வந்திருக்கேன், இந்த கட்சியை உனக்கு நான் தாராவத்துறேன், என்னையே பா பாதுகாத்துக்கோ, என்னையும் என் கூட இருக்கிற அமைச்சர்கள் நாங்கள் கோடிக்கணக்காக ஆயிரக்கணக்கான கோடிகளை கொள்ளையடித்து ஊழல் பண்ணி சொத்து சேர்த்து வச்சுருக்கோம், எங்களை பாதுகாப்பதற்கு உங்கள் காயில் வந்து சரண்டர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சரண்டர் பண்ணியாச்சு. அப்போ என்ன அர்த்தம்? அமித்ஷா தெளிவாக இருக்கார், கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு தெளிவாக இருக்கார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கூட்டணி ஆட்சி தான் தெளிவாக இருக்கார். அமித்ஷாவுடைய கண்ணு தமிழகத்தில் பட்டு விட்டது, அமித்ஷாவுடைய ஃபோக்கஸ் தமிழகத்தை நோக்கி திரும்பி விட்டது அப்படின்னு என்ன அர்த்தம்? இவிஎம் இங்கு திருப்பப்படும். இவிஎம் இங்கு திருப்பப்பட்டு கூட்டணி ஆட்சி உருவாக்குவதற்கான இவிஎம் ஹேட்ச் பண்ணப்படும். ஹேட்ச் பண்ணப்பட்டால் திமுகவை நூறு இடங்களுக்கு கீழே நிலைநிறுத்திவிட்டு அதிமுக கூட்டணி, அதாவது என்டிஏ கூட்டணி, நாட் அதிமுக கூட்டணி, என்டிஏ கூட்டணி, பிஜேபி தலைமையிலான என்டிஏ கூட்டணியில் அதிமுக ஒரு சின்ன பார்ட்னர். அதிமுக கூட்டணியில் அதிமுக குறைந்த இடங்கள் பெறும், பிஜேபி அதிக இடங்கள் பெறும், மற்ற கட்சிகள் அதிக இடங்கள் பெறும், எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைச்சரவை நடக்கும். அண்ணாமலை முதலமைச்சர் ஆவார், எடப்பாடியும் ஓபிஎஸும் துணை முதலமைச்சர் ஆவார்கள். உனக்கு இங்கே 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 ஓகே, அவன் கௌரவம் விட்டு கொடுக்குதா? ஓபிஎஸ் துணை முதலமைச்சர் உன்னால் ஏற்க முடியல. விஜய் கூட கட்சியில் கூட்டணி போய் உன்னால் துணை முதலமைச்சராக போக முடியலை. விஜய்க்கு வந்து கூட்டணி மந்திரி சேவையில் உன்னால் கொடுக்க முடியல. ஆனால் பிஜேபிகிட்ட போய் ஏடிஎம்கே அடமானம் வைக்க முடியுது. விஜய் கட்சி கூட உன்னால் சேர முடியல. விஜய்
இல்லை, அதுவும் ஒரு விரக்தின்னு தான் சொல்கிறாங்க. விஜய் ரொம்ப தூது விட்டு பார்த்தாரு, பல்வேறு விஷயங்களை சொல்லி பார்த்தாரு, டிசம்பர் வரைக்கும் நீங்கள் பொறுத்துருங்க, அதுக்கப்புறம் தான் முடிவுன்னு விஜய் தரப்பு சொன்னதுனால தான் ஒரு விரக்தி அடைஞ்சு ஒரு தெளிவான இன்னும் ஒரு வருடம் இருக்குது, அதுக்குள்ளே ஒரு கூட்டணியை கட்டமைக்கணும்னு எடப்பாடி பழனிசாமி ஒரு சாணக்கியத்தனமான முடிவு எடுத்திருக்கிறாரு.
ஆமாம், நீங்கள் விஜய் வந்து இப்போ உடனே ஏடிஎம்கே கூட்டணினா விஜயனுடைய கட்சியே காலியே. விஜய் வந்து தனித்து நிற்காம எடப்பாடியோட கூட்டணின்னு போனால் விஜயோட கட்சியே காலியே. விஜய் எப்படி களத்தில் நிற்க முடியும்? விஜய் எப்படி திமுகவையும் பிஜேபியையும் ஏடிஎம்கே எதுக்காம கட்சியில் வந்து ஆட்சியை பிடிக்க முடியும்? விஜய்க்கு அந்த வாய்ப்பே கிடையாது. மக்கள் எப்படி ஓட்டு போடுவாங்க? பிஜேபியையும் திமுகவையும் அதிமுகவையும் எதிர்க்காமல் விஜய்க்கு வாய்ப்பே கிடையாது. இன்றைக்கு பிஜேபியுடைய பின்புலமாக விஜய் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். பிஜேபியினுடைய பின்புலமாக எப்படி என்டிகே செயல்படுகிறதோ, தி சீமான் செயல்படுகிறாரோ, அதே போல் பிஜேபியினுடைய சிஸ்டர் கன்சர்னாக டிவிகே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னைக்கு வரைக்கும் மக்கள் நம்பிக்கை பெறவில்லை. இதான் எப்படி வந்து எடப்பாடி எடப்பாடியை நீங்கள்லாம் சொல்லுவீங்க, எடப்பாடியை வந்து நீங்கள் பொய் சொல்கிறீங்க, எல்லா அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் சேர்ந்து எடப்பாடியை வந்து குற்றச்சாட்டு சொல்கிறீங்க, நீங்கள் வந்து எப்போ பார்த்தாலும் பிஜேபி கூட்டணி போயிடுவார் போயிடுவார்னு சொல்கிறீங்க, நாங்கள் சொன்னதெல்லாம் உண்மைன்னு இப்போ நிரூபணம் ஆகிப்போச்சா?
இது வரைக்கும் சொல்லலை எடப்பாடி பழனிசாமி.
நாங்கள் இது வரைக்கும் சொன்னதெல்லாம் நிரூபணம் ஆகிப்போச்சுல்ல. நாங்கள் உன்னை நம்பலை, நாங்கள் உன்னை நம்பலை. நீ எப்படி வந்து தனித்து நின்னதே காரணம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக தனித்து நின்றதே வந்து மோடி அமித்ஷாவினுடைய கட்டளையின் பேரில் தான் தனித்து நின்றார்கள். எப்படியாவது சிறுபான்மையினர் ஓட்டை வந்து ஏடிஎம்கே பக்கம் கொண்டாந்து திமுகவை வீழ்த்தி விடலாம் என்று நினைத்தார்கள். அது நடக்கலை. இன்றைக்கு என்ன பண்ணுறாங்க, விஜய் விஜயும் சீமானை வைத்து விஜய் மூலமாக சிறுபான்மையினர் ஓட்டுகளை பிரித்து திமுக பிரிக்கவும், சீமான் மூலமாக தேவேந்திர குல வேளாளர்கள் ஓட்டையும் நாடார்கள் ஓட்டையும் தென் மாவட்டத்தைச் சேர்ந்த மக்களது ஓட்டையும் சீ சீமான் மூலமாக பிரிப்பதற்கு ஒரு கிரவுண்ட் ஒர்க் நடந்துகிட்டு இருக்கு. ஆர்எஸ்எஸ்னுடைய ஒரு டீம் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கு. விஜய்க்கு வந்து சிறுபான்மையினர் ஓட்டு, இளைஞர்கள் ஓட்டு, சீமானுக்கு வந்து தேவேந்திர குல வேளாளர்கள் ஓட்டு, நாடார்கள் ஓட்டு, தென் மாவட்ட மக்களது முக்குலத்தோர் வாக்கு, இதெல்லாம் வந்து சீமான் பக்கம் திருப்பிட்டா திமுகவை இருபது முப்பத்தி நாற்பத்தஞ்சு சதவீதத்திலிருந்து முப்பது சதவீதம் தான் கொண்டாந்துடலாம். கொண்டாந்தாச்சுன்னா அங்கே பிஜேபி ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அப்போ இவிஎம்ஐ மே மேனிப்புலேட் பண்ணியாச்சு அப்படின்னா, இந்த பர்செப்ஷனை கிரியேட் பண்ணிட்டோம் அப்படின்னம்னா இவிஎம்ஐ மேனிப்புலேட் பண்ணும்போது மக்கள் நம்பி விடுவார்கள். அப்போ திமுக எதிர்த்து என்டிஏ கூட்டணி வந்துருச்சு என்று மக்கள் நம்பி விடுவார்கள் என்ற ஒரு சி ஒரு நெரேட்டிவை செட் பண்ணுறாங்க. அந்த நெரேட்டிவினுடைய முதல் கட்டம் தான் நேற்று நடந்த மீட்டிங்.
இப்போ இந்த மீட்டிங் இப்போது பாஜகவோடு தான் கூட்டணி அப்படின்னு அமித்ஷா சொல்லிட்டாரு, எடப்பாடி மறுக்கிறாரு. இப்போ ஒருவேளை இந்த கூட்டணி அமைஞ்சு இது திமுகவுக்கு எப்படி அமையும்னு பார்க்குறீங்க?
இது திமுகவுக்கு வந்து அதிமுக வந்து பிஜேபியோட சேருவது, திமுக இரநூறுக்கு மேலே இரநூறு தொகுதி நிச்சயம், இரநூத்தி முப்பத்தி நாலு லட்சியம்னு சொல்லிட்டு போயிடுவாங்க அவங்க. திமுகவுக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு, ஜாக்பாட்டு. ஏன்னா ஏடிஎம்கே ஓட்டுகள் கண்டிப்பாக பிஜேபிக்கு போகாது. இன்றைக்கு இருக்கக்கூடிய இருபது சதவீத எம்ஜிஆருடைய தொண்டர்கள், ஜெயலலிதாவின் தொண்டர்கள் கண்டிப்பாக பிஜேபிக்கு போட மாட்டார்கள். பிஜேபிக்கு போடக்கூடியவர்கள் எல்லாமே ஆல்ரெடி போயிட்டாங்க. ஒரு பதினாலு பர்சன்ட் ஓட்டு, பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டு பிஜேபி பக்கம் போய்விட்டது. ஓபிஎஸ் மூலமாக, டிடிவி மூலமாக அண்ணாமலைக்கு தனியாக போகிறது எல்லாம் போயிடுச்சு. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய இருபது சதவீத தொண்டர்கள், அதிமுக தொண்டர்கள், எம்ஜிஆர் திராவிட சித்தாந்தத்தை வலுவாக நம்பக்கூடிய தொண்டர்கள், இந்த தொண்டர்கள் கண்டிப்பாக பிஜேபியிடம் ஓட்டு போட மாட்டார்கள். இந்த ஓட்டு அத்தனையும் திமுகவுக்கு போகும். இதில் செவன்டி ஃபைவ் பர்சன்ட் திமுகவுக்கு போகும், டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் விஜய்க்கு போகும். அப்போ திமுக மிக பெரும்பான்மை இடத்துக்கு வரும். விஜய் மூன்றாம் இடத்திற்கு நான்காம் இடத்திற்கு இருந்த விஜய் இன்றைக்கு இரண்டாம் இடத்திற்கு வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை.
இந்த ஸ்ட்ராட்டஜிலாம் எடப்பாடிக்கு தெரியும்ல, தெரிஞ்சே பாஜகவில் போகிற அளவுக்கு என்ன அழுத்தம் அப்படின்னு
பின்னால் இருக்குங்க, கொடநாடு வழக்கு இருக்குது, ஊழல் கேஸ் இருக்குது, எல்லா கேஸ் இருக்குல்ல. ஊழல் பண்ணவர் தான் இவங்க உத்தம சீலர்களாக? எடப்பாடி பழனிசாமியோ மற்ற அமைச்சர்களோ உத்தம சீலர்களா? இவர்கள் ஊழல் பண்ணியதின் விளைவாகத்தானே இன்றைக்கி பிஜேபிக்கு அடிமையாக இருக்காங்க. இவர்கள் ஏக்நாத் சிண்டேகள் தானே, இவர்கள் வந்து நிதிஷ்குமார் தானே.
இவர்கள் இவர்கள் எல்லாம் வந்து ஊழலின் கரைபிடிந்தவர்கள், கரத்துக்கு சொந்தமானவர்கள் தானே. எனவே இவர்களுக்கு என்ன ஏடிஎம்கே சித்தாந்தம் என்ன? ஏடிஎம்கே ஏடிஎம்கே பற்றி இவங்களுக்கு என்ன கவலை? அண்ணாவை பற்றி என்ன கவலை? எம்ஜிஆரை பற்றி என்ன கவலை? பெரியாரை பற்றி என்ன கவலை? இவர்களுக்கு திராவிட சித்தாந்தம் கொள்கை வேறு கூட்டணி வேறுன்னு சொன்ன பிறகு இவங்களுக்கு என்ன சித்தாந்தம் இருக்குது? ஓட்டு வாங்குறதானே முக்கியம். ஓட்டு வாங்குறது முக்கியம் எதுக்கு? ஓட்டு வாங்குறது எதுக்கு? ஆட்சியை பிடிப்பதற்கு. ஆட்சி பிடிப்பதற்கு மீண்டும் கொள்ளையடிப்பதற்கு. கொள்ளையடிப்பதற்கு எதற்கு? மீண்டும் பிஜேபியிடம் தமிழகத்தை அடகு வைப்பதற்கு. மீண்டும் தமிழகத்தை அடகு வைப்பதற்கு எதற்கு? அதுக்கு டைரெக்டாக பிஜேபிட்டே கொடுத்துட்டு போயிடலாம்ல. இவர்களது செயல் இப்போ என்ன நிலைமைக்கு வருது அப்படின்னா, அதிமுக என்ற கட்சி இருந்த இடம் தெரியாமல் அழிக்கப்படும். அழிப்பதற்கான கடைசி ஆணியை அடித்து விட்டார் எடப்பாடி. அதிமுகவின் கடைசி ஆணி அடிக்கப்பட்டு விட்டது சவப்பெட்டியில். ஓகே, அதிமுகவுக்கு முடிவுரை எழுது எழுதப்பட்டு விட்டது. அப்போ என்டிஏ என்ற நிலை, டிஎம்கே வர்சஸ் என்டிஏ என்ற நிலை தோற்றுவிக்கப்படும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். அப்போ கூட்டணி ஆட்சி என்ற ஒரு நிலைமை இவிஎம்மால் எப்படி ஹரியானாவில் இவிஎம்மால் பயன்படுத்தி ஜெயித்தார்களோ, எப்படி மகாராஷ்டிராவில் இவிஎம்ஐ பயன்படுத்தி ஜெயித்தார்களோ, எப்படி டெல்லியில் இவிஎம்ஐ பயன்படுத்தி ஓட்டு எலெக்ஷன் கமிஷனை பயன்படுத்தி ஓட்டுகளை மாற்றி ஜெயித்தார்களோ, இதே முறை தமிழகத்திற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அமித்ஷா அப்ளை பண்ணுவதற்கு தான் அவர் தெளிவாக திட்டம் போட்டு, அமித்ஷா வந்து ஒரு தெளிவான கிளியர் எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட். அவர் தெளிவாக இருக்கார், உண்மையை பேசுகிறார். நேற்று அவர் தான் உண்மையை பேசியிருக்கார். இன்னைக்கு எடப்பாடி பொய் பேசியிருக்கார், மக்களை ஏமாற்றுவதற்கு பொய் பேசியிருக்காரு. அப்போ அவர் தெளிவாக இருக்கார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கூட்டணி என்ற ஒரு பிம்பம் கிரியேட் பண்ணப்படும். இந்த கூட்டணி வெற்றி பெறும் என்ற பிம்பம் பெர்செப்ஷன் இன்னும் வரக்கூடிய ஆறு ஒரு வருஷத்துக்குள்ளே கிரியேட் பண்ணப்படும். அந்த கிரியேட் பண்ணப்பட்ட பிம்பம் திமுகவை நூறு சீட்டுக்கு கீழே, தொண்ணூறு சீட்டுக்கு கீழே கொண்டாந்து நிலைநிறுத்திவிட்டு அதிமுக இல்லை பிஜேபி தலைமையிலான என்டிஏ கூட்டணி, அதில் அதிமுக ஒரு அங்கம், பிஜேபி தலைமையிலான கூட்டணி அதிகமான க இடங்களையும் அதிமுக அவர்களை விட கம்மியான இடங்களையும் பெற்று ஒரு கூட்டணி கலவை மந்திரி சபை, என்டிஏ மந்திரி சபை, பிஜேபி சித்தாந்தத்தை பிரதிபலிக்கக்கூடிய மந்திரி சபை அமைக்கப்படும். அப்பொழுது இந்தி திணிக்கப்படும், தமிழகம் சமஸ்கிருத மயமாக்கப்படும், தமிழகத்தினுடைய கோயில்கள் பிடுங்கி எச் ராஜா போன்ற ஆட்கள் வசம் ஒப்படைக்கப்படும், தமிழகத்தினுடைய நாலு லட்சம் கவர்மெண்ட் எம்ப்ளாய்மெண்ட்டு இனிமேல் கிடையாது என்று அறிவிக்கப்படும், தமிழகத்தினுடைய இடஒதுக்கீடு காலில் போட்டு மிதிக்கப்படும், மசூதிகள் இடிக்கப்பட்டு கோயில்கள் கட்டப்படும், தமிழகம் மீண்டும் ஒரு கடந்த காலத்திற்கு தள்ளப்படும். இந்த சூழலை உருவாக்குவதற்கு எடப்பாடி பழனிசாமி தனது முதல் சால்வையை போர்த்தி இருக்கிறார், ரத்தின கம்பளத்தை விரித்திருக்கிறார். தமிழர்கள் இனிமேல் இவ்வளவு தூரம் வளர்ந்திருக்காங்க, சமூக நீதி இங்கே பின்படுத்தப்பட்டிருக்கிறது, சம சமத்துவம் இங்கே சம சுயமரியாதை, இது எல்லாத்தையும் ஒழித்துவிட்டு, பகுத்தறிவு சித்தாந்தங்களை ஒழித்துவிட்டு, போலியான மதவாதத்தை திணித்து தமிழகத்தையும் ஒரு உத்தரப்பிரதேசம் மாதிரி, ராஜஸ்தான் மாதிரி, ஒரு மத்திய பிரதேசம் மாதிரி பிற்போக்குத்தனத்திற்கு தள்ளுவதற்கான விதை விதைத்த முதல் துரோகி என்றால் அது எடப்பாடி பழனிசாமி தான் என்ற நிலையில் அவர் கண்டிப்பாக அதிமுக தொண்டர்கள், எம்ஜிஆர் அது ஆவி, ஜெயலலிதா ஆவி கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமியை மன்னிக்காது என்பது மட்டும் நிச்சயம். உண்மையிலே சொல்ல போக வேண்டும் என்று சொன்னால் அதிமுகவின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் இந்த அமைச்சர்களை மீறி அவர்கள் எழுந்திருந்து புரட்சி செய்து அதிமுகவை பிளந்து எம்ஜிஆரது அதிமுகவை மீண்டும் உருவாக்காவிட்டால் அதிமுக என்ற கட்சி இருந்ததற்கான அடித்தளமே இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி அழித்து விடுவார். ஏற்கனவே அதற்கான விதையை ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் போட்டு விட்டார்கள். இன்றைக்கே இதை சரி பண்ண வேண்டும் என்று சொன்னால் அது அதிமுக தொண்டர்கள் வெகுண்டெழுந்தால் மட்டும்தான் இது முடியும். அவர்கள் வெகுண்டெழ வேண்டும், அதிமுகவை பிளவுபடுத்த வேண்டும். சொத்து சம்பாதித்தவர், ஊழல் செய்து சொத்து சம்பாதித்தவர்கள் அனைவரும் பிஜேபி பக்கம் செல்லட்டும். மக்கள் உங்கள் பக்கம் நிற்பார்கள். நீங்கள் ரெடினா சொல்லுங்கள், கண்டிப்பாக மக்கள் உங்களை ஆதரிப்பார்கள். அதை விடுத்துவிட்டு அதிமுக எடப்பாடி பின்னால் சென்றீர்கள், பிஜேபி பின்னால் சென்றீர்கள் என்று சொன்னால் பிஜேபி ஏடிஎம்கே இருந்த இடம் தெரியாமல் அழிக்கப்படும். அங்கு விஜய் என்ற பிஜேபியினுடைய பிம்பம் மீண்டும் எழக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. சீமான் என்ற பிம்பம் எழக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இது எல்லாருமே வந்து தீய சக்திகளாகத்தான் வந்து முடியும். எனவே திமுகவை எதிர்க்க வேண்டும். எதிர்ப்பதற்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கிறது. அந்த திமுகவை எதிர்க்க வேண்டும் என்று சொன்னால் இப்போ இருக்கக்கூடிய யாருக்கும் அந்த தகுதி இல்லை. பிஜேபிக்கு அந்த தகுதி இல்லை, அதிமுக எடப்பாடி தலைமையிலான அதிமுக அந்த தகுதி இல்லை, சீமானுக்கு அந்த தகுதி இல்லை, விஜய்க்கு அந்த தகுதி இல்லை. எனவே ஒரு ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்று மக்கள் நம்பினால், விரும்பினால் மட்டும்தான் அந்த மாற்றம் உருவாகும். அதற்கு வித்திட வேண்டும் என்று சொன்னால் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தொண்டர்கள் வெகுண்டெழ வேண்டும், ஒரு புரட்சி செய்ய வேண்டும். அந்த மாற்றத்திற்கான விதையை அவர்கள் விதைக்க வேண்டும்.
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய பயனுள்ள நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி. Thank you.